அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ஒரு நபியாக இருந்து கொண்டும் இருபது வருடங்களாக துவா கேட்டும் கிடைக்காத போது இந்த ஒரு மகத்தான திக்ரை ஓதி அல்லாஹ்விடம் கேட்டபோது அல்லாஹ் தாலா உடனடியாக கபூல் செஞ்சு தந்தான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு திக்ரினுடைய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். இது தப்சீருல் ரூஹுல் மானியில் எழுதப்பட்டுள்ளது. இது நபி யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றில் நடந்த ஒரு அற்புதமான ஒரு சம்பவம். நபி யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகன்தான் நபி யூசுப் அலைஹி வஸல்லம் அவங்க. இவர்களுக்கு பதினோரு சகோதரர்கள் இருந்தாங்க. நபி யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தனிப்பட்ட அன்பு யூசுப் அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மட்டும் கிடைக்குது அப்படின்னு இந்த பதினோரு சகோதரர்களும் யூசுப் அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எதிராக சூழ்ச்சி பண்ணுறாங்க. இவங்க சின்ன பிள்ளையாக இருக்கும்போது அவங்கள கொண்டு போய் நம்ம எங்கேயாச்சும் விட்டுட்டு வந்துடலாம், நம்ம தெரியாத ஒரு இடத்துல தொலைச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்து அதே போல் அவங்களும் யூசுப் அலைஹி வஸல்லம் அவங்கள விட்டுட்டு வந்துடுறாங்க. இதற்கு பிறகு நபி யூசுப் அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் ஏற்படுத்தி பிறகு நபி யூசுப் அலைஹி வஸல்லம் அவங்கள ஒரு நாட்டுக்கே அரசராக அல்லாஹ் தஆலா ஆக்கிடுறான். இப்படி அவங்க அரசராக இருந்து கொண்டிருக்கும் போது இந்த பதினோரு சகோதரர்களும் இந்த அரசரை நோக்கி வர்றாங்க. அதாவது அவங்களுடைய நாட்டில் மிகப்பெரிய பஞ்சம் ஏற்பட்டு உணவுகள் கிடைக்காத சூழ்நிலையில் இவங்களை தேடி வர்றாங்க. அப்போதான் நபி யூசுப் அலைஹி வஸல்லம் அவங்க அறிந்து கொள்கிறாங்க, இவங்க எல்லோருமே என்னுடைய சகோதரர்கள் தான் அப்படின்னு. ஆனால் அந்த சகோதரர்கள் யூசுப் அலைஹி வஸல்லம் அவங்கள தன்னுடைய சகோதரன் அப்படின்னு அறிந்து கொள்ளலை. இதற்கு பிறகும் சின்ன சின்ன அழகான சம்பவங்களை அல்லாஹ் தஆலா அவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி பிறகு யூசுப் அலைஹி வஸல்லம் அவங்கள தன்னுடைய தந்தையான யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அல்லாஹ் தஆலா சேர்க்கிறான். இதற்கு பிறகு நபி யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சகோதரர்கள் அனைவரையும் மன்னித்து விட்டதாக அறிவிப்பு செய்த போது அந்த சகோதரர்கள் அனைவருமே தங்களுடைய தந்தையான யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று, தந்தையே, நீங்களும் சரி, எங்களுடைய சகோதரர் யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி எங்களை மன்னிச்சிட்டீங்க, ஆனால் எங்களுக்கு அதனால் எந்த விதமான பலனும் கிடைக்காது, அதனால் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் எங்களுடைய பாவத்தை மன்னிக்கும்படி துஆ செய்யுங்க, இன்னும் எங்களுடைய பாவங்களை மன்னிச்சிட்டதாக வஹியின் மூலம் அறிவிக்குமாறும் துஆ செய்யுங்க. ஏன்னா நபிமார்கள் எல்லா படைப்பினங்களை விடவும் அதிக இரக்கம் உள்ளவங்களாக நீங்கள் இருக்கீங்க, அதனால் அல்லாஹ்வும் உங்களுடைய துஆவிற்கு பதில் தருவான் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதற்கு யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவங்க, விரைவில் உங்களுக்காக என்னுடைய இரட்சகனிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவேன், நிச்சயமாக அவன் பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாகவும் இரக்கமுள்ளவனுமாக இருக்கின்றான் என்று கூறிவிட்டு ஹஜ்ரத் யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வதற்காக கிப்லாவை முன்னோக்கி நிற்கிறாங்க. அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கறதுக்காக நிற்கிறாங்க. அவங்க கூட யூசுப் அலைஹி வஸல்லம் அவங்களும் நிற்கிறாங்க. இவங்க இருவருக்கு பின்னால் அந்த பதினோரு சகோதரர்களும் நிற்கிறாங்க. இவ்வாறு அவங்க பயபக்தியோடவும் பணிவோடவும் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறாங்க. எவ்வளவு ஆண்டுகள் அப்படின்னா இருபது ஆண்டுகள். இருபது ஆண்டுகள் அவர்கள் துஆ செய்தும் அல்லாஹ்விடமிருந்து எந்த விதமான வகையும் வரலை. அல்லாஹ் இவங்களை மன்னிச்சிட்டதாக எந்த விதமான அறிவிப்பும் வரலை. அதற்கு பிறகு ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகை தந்து இந்த ஒரு துஆவை கற்றுக் கொடுக்குறாங்க. இதை அவங்க ஓதுறாங்க. ஓதிய உடனேயே அல்லாஹ் அவங்கள மன்னிச்சிட்டான் அப்படின்னு அவங்களுக்கு அறிவிப்பு வருது. எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு திக்ரு பாருங்க. இன்ஷா அல்லாஹ் நாமும் நம்முடைய வாழ்க்கையில் நடக்காது, இது எனக்கு கிடைக்காது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய தேவைகளுக்காக இந்த ஒரு திக்ரை நம்ம ஓதக்கூடியவங்களாக நம்ம இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்முடைய ரப்பு நம்முடைய துஆக்களையும் கபூல் செய்வான். இன்னும் நம்ம பயபக்தியோடவும் இன்னும் அல்லாஹ்வின் மீது முழு அன்போடவும் நம்பிக்கையோடவும் நம்ம இதை கேட்டோம் அப்படின்னா மட்டும்தான் நமக்கு பலன் கிடைக்கும். இப்போ அந்த மிகச்சிறந்த ஒரு திக்ரை நம்ம பார்க்கலாம். யா ரஜா அல் முஅமினீன லா தக்தா ரஜா அனா யா கியாசல் முஅமினீன அகிஸ்னா யா முஐனல் முஅமினீன அஇன்னா யா முஹிப்பத் தவ்வாபீன துபு அலைனா. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, விசுவாசிகளின் ஆதரவாளனே, எங்களின் ஆதரவை துண்டித்து விடாதே. விசுவாசிகளை காப்பாற்றுபவனே, எங்களை காப்பாற்று. விசுவாசிகளுக்கு உதவி செய்பவனே, எங்களுக்கு உதவி புரி. தௌபா செய்பவர்களை நேசிப்பவனே, எங்கள் தௌபாவை ஏற்றுக்கொள். இந்த ஒரு துவாவை தான் சஹருடைய நேரத்தில் ஓதி அல்லாஹ்விடத்தில் துவா செஞ்சுருக்காங்க. இருபது வருடங்கள் அல்லாஹ் தாலா அவங்களுடைய துவாவை ஏற்றுக்கலை. ஆனால் இதை ஓதி கேட்ட உடனேயே அல்லாஹ் அவங்களுடைய பாவங்களை மன்னிச்சிட்டேன் அப்படின்னு வஹியின் மூலம் அறிவிப்பு செய்தானாம். இவ்வளவு சிறந்த ஒரு விஷயம் பாருங்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் பல வருடங்களாக என்னுடைய துவாக்கள் கபூல் ஆகலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எல்லோருமே தஹஜ்ஜத்தினுடைய அந்த நேரத்தில் நீங்கள் இந்த ஒரு துவாவை நீங்கள் முழு ஈமானோட நம்பிக்கையோட ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. நிச்சயமாக அந்த ரப்பு உங்களுடைய துவாக்களுக்கு பதில் தருவான். எனவே பெரிய தேவையுடையவங்க, பெரிய கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்க, இன்னும் அவசரமான தேவையில் இருக்கக்கூடியவங்க எல்லோருமே இந்த ஒரு துவாவை தஹஜ்ஜத்தில் ஓதக்கூடியவங்களாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா மாற்றி தருவான். நீங்கள் எந்த விஷயத்தை கேட்குறீங்களோ, எதை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் தேடுறீங்களோ அந்த ரப்பு நிச்சயம் உங்களுக்கு கொடுப்பான்.
இன்னும் இந்த ஒரு சம்பவத்திலிருந்து நம்ம நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அதாவது இன்னைக்கு நம்மள பலர் செய்யக்கூடிய ஒரு தவறு என்ன அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு தேவை இருக்கும், அல்லாஹ்விடத்தில் கேட்பாங்க, சில நாள் கேட்பாங்க, கேட்டுட்டு அல்லாஹ் எனக்கு கொடுக்கலை, என்னுடைய துவா எந்த துவாவும் கபூல் ஆகலை அப்படின்னு விரக்தியில் அல்லாஹ்வே வெறுக்கக்கூடியவங்கள்லாம் இருக்காங்க. ஆனால் நபி யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நபியாக இருந்து இருபது வருடங்கள் விடாமல் ஒரே துவாவை அல்லாஹ்விடத்தில் கேட்டிருக்காங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் நாமும் முழு நம்பிக்கையோடு என்றைக்காவது ஒரு நாள் என்னுடைய ரப்பு என்னுடைய துவாக்களுக்கு பதில் தருவான் அப்படின்னு நம்பிக்கையோடு அல்லாஹ்வின் மீது முழு ஈமானோடு நம்ம கேட்டோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த ரப்பு ஒரு சின்ன அமல்ல நம்முடைய துவாக்களுக்கு பதில் தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அற்புதமான ஒரு திக்ரை ஓதி இதனுடைய பலன்களையும் சிறப்புகளையும் அடைந்திட எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.